வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு ஜெனரல் ஸ்டடீஸ்ல யூனிட் சிக்ஸ் எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்ற தலைப்புல இருபது கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. மற்ற யூனிட்லாம் பரவாயில்லைங்க, நம்ம புக்ல எங்க இருக்குது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சி படிச்சிடலாம். ஆனா இந்த யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும், அதுவும் பர்டிகுலரா திருக்குறள் பொறுத்த வரைக்கும் எந்த புக்ல இருந்து கேட்கறாங்கன்னே தெரியல. இது மாதிரி பல கேள்விகள் எந்த புக்ல இருந்து கேட்கறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இதுல இருபது கொஸ்டின் கேட்க போறாங்க. ஸோ இந்த யூனிட்டை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் இருக்குங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வரைக்கும் குரூப் ஃபோருக்கு அப்புறம் ஒரு ரெண்டு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மொத்தமாக ஒரு ஐம்பது எக்ஸாம் நடந்திருக்குங்க. இந்த ஐம்பது எக்ஸாம்ல இந்த தலைப்புல ஆயிரத்தி நூத்தி எழுபது கேள்வி கேட்டிருக்காங்க. ஹாட் எங்கப்பா, இந்த ஆயிரத்தி நூத்தி எழுபது கேள்வியும் அழகா உங்களுக்கு மாடல் டெஸ்டா அங்க பாருங்க எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ மொத்தம் பன்னெண்டு டெஸ்ட் டெஸ்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் போட்டு உங்க வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவோம். ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓஎம்ஆர் ஷீட்டுங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக TNPSCல விட்டுருக்காங்க இல்லையா, அந்த ஓஎம்ஆர் ஷீட் நாலு ப்ளஸ் ஒரு pen, so cover, postal charge எல்லாமே சேர்த்து வெறும் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் தாங்க. ஸோ இப்போலாம் உங்களுக்கு தெரியும் ரீசார்ஜ் பிளானே இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு வருது. ஸோ வெறும் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடும். போஸ்டல் சார்ஜ் கிடையாது. மொத்தம் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டர் சார்ஜ் மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கோம். ஸோ இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ பாருங்களேன், நான் ஃபர்ஸ்ட் செட் எடுத்துக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் செட் எடுத்துக்கிட்டா ஜஸ்ட் வந்து பாருங்களேன், நான் அப்படியே கிட்ட காமிக்கிறேன். இது பாருங்க, இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்கப்பட்ட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க அப்படின்றத கொஸ்டினோட எண்டுலேயே கொடுத்துருப்போம். இது மாதிரி ஒரு மாடல் டெஸ்ட் எடுத்துக்கிட்டா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் இருக்குதுங்க. ஸோ அழகா புது, அதுவும் பாருங்க TNPSCல கேட்கப்பட்ட கேள்விகள், லேட்டஸ்ட் கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நீங்க அழகா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ முதல் செட்ல நூறு கொஸ்டின் முடிஞ்சிருச்சுங்களா? ஸோ நூறு கொஸ்டின் இங்க பாருங்க, எண்டில் அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நூறு கேள்விக்கும் ஆன்சர் வந்து அந்த கொஸ்டினோட நூறு கொஸ்டினோட எண்டிலேயே கொடுத்து வச்சிருக்கோம். இப்போ ஒன்று அதுக்கு சி, ரெண்டாவதுக்கு சின்னு இருக்கு இல்லையா? ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓஎம்ஆர் ஷீட்ல நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நூறு கொஸ்டினா இதில் வந்து நூறு கொஸ்டின் அப்படியே நீங்கள் ஷேடோ பண்ணுற போறீங்க. ஷேடோ பண்ணிட்டு இங்கே செக் பண்ணி பார்க்க போறீங்க. ஸோ எத்தனை கரெக்டாக இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இது கூடவே நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நிறைய கொஸ்டின் தப்பாக கொடுத்துட்றாங்க. ஒன்று ஆப்ஷன் தப்பாக கொடுத்துட்றாங்க, இல்லை கொஷினே தப்பாக கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்டா இதில் வந்து இப்போ ஒன்பதாவது கேள்வி தவறாக இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி ப்ரூஃப் கொடுத்து வச்சிருப்போம். அதுக்கப்புறம் இதே கொஸ்டின்ல வந்து பார்த்தா ப பன்னெண்டாவது கொஸ்டின் தப்பு, பதினேழாவது கொஸ்டின் தப்பு, அதுக்கான ரீசன் என்ன. அதுக்கப்புறம் பாருங்க எத்தனை கேள்வி, பதினெட்டாவது கேள்வி, இருபத்தி ரெண்டாவது கேள்வி, நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இதெல்லாம் தப்பு. ஸோ இந்த தப்புக்கான விளக்கத்தையும் இது கூடவே உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க குழப்பிட்டுலாம் உட்காந்துருக்க வேணாம். இது தப்பா இருந்துச்சுன்னா ஸோ எது தப்பு அப்படின்றத தெளிவா உங்களுக்கு கொடுத்துருப்போம். மேபி ஆன்சரே டிஎன்பிஎஸ்சி நாங்கள் இன்னும் செக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் நாங்கள் விட்டுருப்போம். அதுக்கு ஏ ஏவா பியா சியா டியான்றத கொடுத்துருக்க மாட்டோம். அப்படி நான் கொடுக்கலன்னா அந்த ஆன்சர் டிஎன்பிஎஸ்சிலே கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இங்க பாருங்க, அழகா உங்களுக்கு வந்து ஃபுல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நான் மறுபடியும் சொல்லிட்டேன், பிரிண்டர் சார்ஜ் தான் உங்ககிட்ட கேட்டிருக்கனே தவிர printer, postal charge, pen cover, pen cover charge தான். சரி சரி சார், இப்போ இந்த அமௌண்ட்டை நான் எப்படி பே பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் இல்லையா? ஸோ இந்த இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு கொஸ்டின் பேங்க்கு, நாலு ஓஎம்ஆர் ஷீட்டு, ஒரு பென்னு, இது மொத்தமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். நீங்கள் இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாவை நான் ரெண்டு யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இருந்தாலும் இங்கே டிஸ்பிளேல காட்டுறேன். ஸோ இந்த ரெண்டு யூபிஐ நம்பரில் எதில் வேணாலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு கியூஆர் கோடு கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்படியே அந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்ன டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு ADDRESS FORMAT எழுதிருப்போம். உங்களுக்கு வந்து கொரியர் வேணுமா, போஸ்டல் வேணுமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், அப்பா பேர் இல்லை ஹஸ்பண்ட் பேர், உங்கள் வீட்டு நம்பரு, தெரு, அதுக்கப்புறம் உங்கள் ஊர், தாலுக்கா, டிஸ்ட்ரிக்ட், முக்கியமாக பின்கோடு, முக்கியமாக செல்ஃபோன் நம்பர். ஏன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் கேட்பாங்க, வந்துருச்சு பார்சல், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு, சரிங்களா? ஸோ இந்த டீட்டெயில் ஃபுல்லாக அழகாக டைப் பண்ணி இதோ பாருங்க, இந்த நம்பருக்கு seven double four eight double four eight three five six seven double four eight double four eight three five six இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட்டும் இந்த அட்ரஸ் ஃபார்மேட்டும் அனுப்பிச்சிட்டிங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு நாளில் உங்க வீட்டுக்கே வந்துடும். அழகா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இருபது கேள்விக்கு கண்டிப்பா இந்த கொஸ்டின்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒன்று டைரக்ட் கொஸ்டினாவோ அல்லது இன்டைரக்ட் கொஸ்டினாவோ, முக்கியமா எப்படி தான் கேட்பாங்க இந்த இருபது கேள்வி. ஏன்னா இருபது கேள்விங்க கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஸோ எப்படி தான் இந்த இருபது கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றத கண்டிப்பா உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நான் வந்து ரேட்டை விட, ஏன்னா ரீ ரீசார்ஜ் ரேட்டை விட கம்மி தான். யாருமே இந்த ஆயிரத்தி நூற்றி எழுபது கேள்வி பிடிஎஃப்ஏ இவ்வளோ தான் கொடுப்பாங்க. கரெக்டா? நாங்கள் பிடிஎஃப்லாம் இல்லை, உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறோம். நீங்கள் இதுக்கு ஏன்னா பிரிண்ட் எடுக்கிற வேலை கூட இல்லை, சரிங்களா? ஸோ அதனால வந்து இதுக்கான கூலி கேட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடடா இத்தனை கேள்வி வந்திருக்கே, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி முக்கியமாக ஒரு பதிவு என்னன்னா, இந்த கொஸ்டின் எல்லாமே நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக ஃப்ரீயாக கொடுத்தாச்சு. ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்க்க முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த போஸ்டர் பிளான். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? சரி, கண்டிப்பாக புரியும் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு கேளுங்க, எப்படி பேமெண்ட் பண்ண என்ன பண்ணணும்னு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். வேற ஏதாவது நோட்ஸ் வேணும்னா சொல்லுங்க, அதுக்கு நம்ம ரெடி பண்ணி தருவோம், சரிங்களா? Bye brother and sister.